அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நேர்காணல் இன்றும் நாளையும் நடைபெறும். அதுல இப்போ முதல் பேட்ச் இன்னைக்கு பதினாலாம் தேதி எட்டு முப்பதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுல பல மாணவர்கள் போயிட்டு வந்திருக்கிறவங்க அவங்களுடைய ஆஹ், நேர்காணலுக்கு கேட்கப்பட்ட வினாக்களை நம்மள்ட்ட பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த வினாக்களை உங்களுடைய பார்வைக்கு வைக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா, நீங்க வந்து இதுக்கு பெரும்பாலும் இந்த நீதிபதிகளுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது, நீங்க எதை போய் பூர்த்தி செய்தால் உங்களுக்கு பணி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத இதில் பார்க்க போறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உங்களுடைய மாவட்டம் எது, எங்கேருந்து வரீங்க, உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில் என்ன, உங்களை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிறதுல தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி சைடில் என்னென்ன சொல்லணும் அப்படின்றத பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தோட நீதிபதி யாரு அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அஹ், உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, பட் வண்டி ஓட்ட தெரிஞ்ச அந்த லைசன்ஸ் வச்சிங்களா, இல்லை வந்து லைசன்ஸ் மட்டும் அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்களா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ தூரம் வண்டி ஓட்டுவீங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ திருமணமான ஆணோ பெண்ணோ இந்த வேலைக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வினாக்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு வந்துடுறீங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும், சனி ஞாயிறு கூட வேலை வர வேண்டியது இருக்கும். அப்போ வந்து குழந்தைங்கள்லாம் யார் பார்த்துப்பாங்க வீட்டில் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன மாதிரி பதில் சொல்லணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக பதில் சொல்ல பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பொழுதுபோக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான வினாக்கள்லாம் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் உங்களுடைய பொழுதுபோக்கு பயனுள்ள பொழுதுபோக்காக சொல்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற வினாவும் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, நீங்கள் அப்ளை பண்ணது ஒரு மாவட்டம், பிறந்தது ஒரு மாவட்டம், இப்போ இருக்கிறது ஒரு மாவட்டம் அப்படின்னா நாங்கள் இதே மாதிரி வேற வேற மாவட்டத்துக்கும் உங்களை டிரான்ஸ்ஃபரும் பண்ணுவோம், அங்கெல்லாம் போய் உங்களால் ஒர்க் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ஓஏ வேலைக்கு வந்திருக்கீங்களா, மசால்ஜ் வேலைக்கு வந்திருக்கீங்களா, இல்லை வாட்ச்மேன் வேலைக்கு அப்படின்னா அந்த வேலையோட தன்மையை பற்றி என்னென்னலாம் தெரியுமோ தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து டிகிரி முடிச்சுட்டு ரொம்ப நாளாக இந்த பணிக்கு வராமல் இருந்து, அதாவது ரொம்ப நாளாக நீங்கள் எதுவும் வேலை வாங்காமையே இருப்பீங்க அப்படின்னா ஏன் இவ்வளோ நாளாக எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ட்ரை பண்ணாமலோ இல்லை இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணி ஏன் கிடைக்கலங்கிற மாதிரியோ சில வினாக்கள் இருக்குது. ஸோ அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களோட ஆஹ், ஆஹ், உங்களுக்கு இப்போது டிவிலாம் பார்க்குற பழக்கம் இருக்குன்னா டிவியில் என்ன மாதிரியான ப்ரோக்ராம் பார்ப்பீங்க அப்படிங்கும்போது பெரும்பாலானவர்கள் எதை சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தித்தாள் பார்ப்போம், இல்லை வந்து நியூஸ் சேனல்ஸ் பார்ப்போம், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சொல்லிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு ஆஹ், உங்களுடைய ஆஹ், இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா, அந்த ஒர்க்கில் வந்து ஏன் ரிலீவ் ஆனீங்க, அந்த மாதிரியான வினாக்கள் இருக்குது. அதனால பல பேரோட அனுபவம் இந்த நேர்காணலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை சார்ந்த வினாக்கள் நிறைய கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு நீங்கள் பதிலளிக்கும் பொழுது அதை நீங்கள் பார்த்து பார்த்து பதிலளிக்கணும். இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் அட்டாச் பாத்ரூம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டது வந்து பாத்ரூம் இருக்கான்னு கேட்டிருந்தாலும் நம்ம ஆமான்னு சொல்லியிருப்போம். அடுத்த கொஷின் அட்டாச்சாக இருக்கா இல்லை தனியாக இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் கேட்கப்பட்டதே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்கா. இப்போ அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட அந்த வெல்த்தியை சொல்கிற மாதிரி இருக்கலாமா என்னன்னு அவங்க யோசிச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை நம்ம இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோம் அப்படின்னா அப்போ அவங்க எந்த பக்கம் வந்து நம்மளை கார்னர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஏன் கவர்மெண்ட் தான் வந்து வீட்டுக்கு வீடு கழிவறை கட்டி கொடுத்துக்கிறது திட்டம் போட்டாங்களே, ஏன் அந்த ஸ்கீமை நீங்கள் பயன்படுத்தி கட்டாம விட்டீங்கன்னு அப்படி ஒரு வினாவாக அது வந்து நிற்க வாய்ப்பு இருந்திருக்கு. அதனால் நம்ம மாணவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி அட்டாச்சு பாத்ரூம்லாம் இல்லைங்கய்யா, இந்த மாதிரி கவர்மெண்ட் கட்டி கொடுத்த தனியாக ஒரு பாத்ரூமில் தான் நாங்கள் இப்போ புழங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன பணிக்காக இன்று நாளை நேர்காணலுக்கு போறீங்களோ அந்த நேர்காணலுடைய பணித்தன்மையை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு போங்க. உங்கள் மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்கும் பொழுது எதை சொல்லணும், எந்த அளவில் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியோடு திரும்பலாம். இன்னும் பல மாணவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு அந்த மாதிரியான தகவல்கள் நம்ம சொல்லுவோம். All the best.